பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவார்த்தை பதிமூன்று. உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காகவும் எங்களுக்கு மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து ஆசீர்வாதமாக வாழ எங்களோடு கூட இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி. எங்களுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்ற எங்களை தேடி வந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கில் சொன்னதுபடி, இதோ இஸ்ரவேலை பாதுகாக்கின்ற தெய்வம் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொல்லி இஸ்ரவேலை பாதுகாத்ததை போல நீர் எங்களை அணு தினமும் பாதுகாத்து வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி கலந்த உணர்வோடு உம்மை தேடி வந்து இதுவரை நீர் எங்களுக்கு செய்த, எங்களுடைய குடும்பத்திற்கு செய்த, எங்களுடைய வாழ்க்கையில் எங்களோடு கூட நடந்து அற்புதங்களை செய்த காரியங்களுக்காக நன்றி சொல்லி உமது கரங்களை பிடித்து உம்மை போற்றி புகழுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் எந்த காரியங்களை செய்தாலும் அதை என் ஆண்டவருடைய மாட்சிக்காக செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் உண்டாலும் குடித்தாலும் அவை எல்லாம் என் ஆண்டவருடைய மாட்சிக்காகவே என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. நன்றியுடன் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய ஜெபத்தை நன்றி பலியாக நீர் ஏறெடுத்துக் கொள்வீராக. இதுவரை நன்றி செலுத்தாமல் இருந்த நாட்களுக்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இதுவரை நாங்கள் பாவம் செய்து செய்து நாங்கள் உம்மை சிலுவையில் அறைந்த அந்த நேரத்திற்காகவும் தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதி அற்றவர்கள். ஆனால் உம்முடைய பாடுகளினாலும் உம்முடைய வேதனைகளினாலும் உமது கல்வாரி பாடுகளினாலும் நீர் எங்களை இந்த உலகத்தில் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். நீர் எங்களுக்காக சாபமானீர், நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீர், நீர் எங்களுக்காக சிலுவையை சுமந்தீர், நீர் எங்களுக்காக சிலுவையிலே அறையுண்டீர், நீர் எங்களுக்காக உயிர் தெழுந்தீர், நீர் எங்களுக்காக தந்தையுடைய வலப்புறத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருக்கின்றீரே. தகப்பனே, உம்மை தவிர மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் எந்த ஒரு தெய்வமும் கிடையாது என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல் நடக்க வேண்டும் அப்பா, உம்மை போல் நாங்கள் பேச வேண்டும் சுவாமி. ஆண்டவரே, ஏன் நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததை போல் நாங்களும் வாழ வேண்டும் சுவாமி. மண் உலகமும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் உம்முடையன, உம்முடைய ஆற்றலும் வல்லமையும் எல்லாவற்றிலும் நிறைந்து இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கின்றது. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். ஆண்டவரே, உம்மை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைந்தோம், உம்மை வேதனைப்படுத்தினோம். உம்மோடு நாங்கள் இருக்காதபடி, உம்மை தேடாதபடி, உம்மை நாடாதபடி உம்மை புறக்கணித்த நாட்கள் உண்டு. உமக்கு எதிராக பேசிய நாட்கள் உண்டு. தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் உண்டு. திருப்பலிக்கு வந்து உமது திருவுடலை பெற்றுக்கொள்ளாமல் இருந்த நாட்கள் உண்டு. அவ்வாறு பெற்று கொண்டாலும் தகுதியற்ற நிலைமையில் பெற்று நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. திருச்சபைக்கு எதிராக பேசி நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது பணியை செய்ய அழைத்திருக்கக்கூடிய குருக்கள், ஆயர்கள், அருட் சகோதர சகோதரிகளுக்கு எதிராக பேசி நாங்கள் குற்றம் புரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை எரிச்சல் மூட்டி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் வலிமை இழந்தவர்கள் என்பதை நீர் அறிந்திருந்தபடியினால் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தீரே. தகப்பனே, எங்கள் வாழ்க்கையிலே இதுவரை நீர் செய்த காரியங்கள் எல்லாவற்றிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. நாங்கள் வாழக்கூடிய நாட்கள் வரை என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். திருச்சபையில் நிலைத்திருக்கும்படியாக எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்துடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட அதிகாலையிலே எழுந்து உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு, அன்பு தம்பி தங்கைகள் உண்டு, வயது முதிர்ந்தவர்கள் உண்டு. இந்த ஜெபத்தை வானொலியின் வழியாக கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. எல்லோர் மீதும் அது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பீராக, குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக, உடல் சோர்வை அப்புறப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றி இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை அனைவரும் வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்தெந்த காரியங்களுக்காக உம்மை தேடி வந்து என் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய ஜெபத்தை கேட்பீராக. ஆண்டவரே, அவருடைய ஜெபத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கூக்குரலையும் கண்ணீரையும் கேட்பீராக. அநேக பிள்ளைகள் வேதனையோடு வந்திருக்கிறார்கள், கவலையோடும் துக்கத்தோடும் வந்திருக்கிறார்கள், கஷ்டத்தோடு வந்திருக்கிறார்கள், உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன்? நான் திருமணம் முடித்து என்ன பயன்? என்னுடைய பிள்ளைகள் என்னை வெறுக்கிறார்களே, என்னுடைய கணவர் என்னை வெறுக்கிறாரே, என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாரே, நான் எதற்காக வாழ வேண்டும்? நான் இதுவரை நல்லதுதானே செய்தேன் என்று சொல்லி மன உளைச்சலில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய தாய் தகப்பன் என்னுடைய வார்த்தைகளை கேட்பது இல்லையே, எனக்கு எதுவும் செய்வது இல்லையே என்று மனம் உடைந்து போய் இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இந்த நாளிலே எல்லோரையும் ஆசீர்வதிக்க நீர் கடந்து வருவீராக. எல்லோருடைய விண்ணப்பங்களையும் அழுகுரலையும் கேட்பீராக. கண்ணீரை துடைப்பீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறி இந்த நாளிலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அறிவுரையை கேட்பார்களாக. தகப்பனே, இந்த நாளிலும் கூட கூலி வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அணு தினம் தேவைகளை சந்திப்பதற்காக வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒருவேளை உணவு கிடைத்தால் போதும் என்று சொல்லி வழியோரங்களில் இருந்து பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து தவிக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவர் என்னோடு பேச வேண்டும், என் ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே விசுவாசத்தோடு தேடி வந்து உம்மோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய அவர்கள் சோதனைக்குள்ளாமல் இருக்கும்படியாகவும் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படாமல் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் கடவுளிடம் இருந்து வருவது இல்லை என்பதை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலே தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சுகர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், இதயம் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், தலை சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், கல்லீரல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன், நுரையீரல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, ஒவ்வொரு நோய்களுக்கும் சில காரணங்கள் உண்டு, பாவங்கள் உண்டு என்பதை நாங்கள் அறிகின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நோய்கள் குணமாகி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
அருமையான அந்த நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த அருமையான நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, ஞானத்தின் இருப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு விண்ணக ஞானத்தை பெற்றுத்தந்து நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.